வணக்கம். ரொம்பவே பிரபலமான ஒரு திருவிழாவோட ஆரவாரத்துக்கு நடுவுல ஒரு பெரிய தெய்வீக ரகசியம் அமைதியா மறைஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அகத்திய மாமுனிவரே வெளிப்படுத்தின அந்த ரகசியத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க, இந்த ஆன்மீக பயணத்தை ஒண்ணு ஆரம்பிக்கலாம்.
இங்க பாருங்க, இந்த பழமையான வாக்குல தான் நம்ம தேடலுக்கான சாவியே இருக்கு. பார்த்தா சும்மா ஏதோ வார்த்தைகள் மாதிரி தெரியலாம், ஆனா இதுக்குள்ள ஒரு ஆழமான வழிகாட்டுதல் ஒளிஞ்சிருக்கு. வாங்க, இதுல என்ன ரகசியம் இருக்குன்னு நாம சேர்ந்து கண்டுபிடிக்கலாம்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த ரகசியத்தோட ஆணிவேரையே புரிஞ்சுக்கணும்னா நாம முதல்ல ஆருத்ரா தரிசனம்ங்கிற அந்த புகழ்பெற்ற விழாதுக்குள்ள போகணும். அது என்ன, அதோட முக்கியத்துவம் என்னன்னு முதல்ல பாத்திரலாம்.
புனிதமான மார்கழி மாசம், அதுலயும் திருவாதிரை நட்சத்திர நாள் அன்னைக்கு உத்தரகோசமங்கை திருத்தலமே விழாக்கோலம் பூண்டிருக்கும். ஏன் தெரியுமா? ஆருத்ரா தரிசனம் தான் காரணம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வருஷத்துல இந்த ஒரு நாள் மட்டும்தான் மூலவருக்கு பிரம்மாண்டமான அபிஷேகம் நடக்குது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த தெய்வீக காட்சியை காண கூடி நிக்கிறாங்க. இதுதான் நமக்கு தெரிஞ்ச கதை. ஆனா உண்மையான ஒரு விஷயம் வேற எங்கேயோ நடந்துகிட்டு இருக்கு.
இப்போதான் நாம் அந்த ரகசியத்தோட மைய பகுதிக்கே வரோம். இங்கதான் நமக்கு தெரிஞ்ச கதைக்கும் மறைக்கப்பட்ட உண்மைக்கும் இருக்கிற வித்தியாசம் வெளியே வரப்போகுது. அகத்தியர் அந்த திரையை விலக்கி நமக்கு ஆச்சரியமான ஒரு உண்மையை காட்ட போறாரு.
அகத்தியரோட வாக்கு நேரடியா அந்த ரகசியத்தை நோக்கி நம்மள கூட்டிட்டு போகுது. நல்லா கவனிச்சு கேளுங்க. அவன் எங்கு அமர்ந்திருப்பான் என்பதை கூட இப்பொழுதே சொல்லிவிடுகிறேன் அப்பனே. இந்த வார்த்தைகள் சும்மா இல்ல, இது ஒரு முன் அறிவிப்பு மாதிரி. அடுத்து வரப்போற அந்த பெரிய வெளிப்பாட்டுக்கு நம்மள தயார்படுத்துது. இதுக்குள்ள ஒரு பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு.
இந்த ஒப்பீடு தாங்க விஷயத்தோட முக்கியமான இடமே. ஒரு பக்கம் பாருங்க, பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அபிஷேகத்தை பாக்கறதுக்காக கருவறைக்கு வெளியே காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அகத்தியர் என்ன சொல்றாரு தெரியுமா? அதை அறியாத மனிதர்கள் அபிஷேகத்தை காண காத்திருப்பார்கள், ஆனா ஈசனோ அப்படின்னு சொல்லி உண்மையான தெய்வீக இருப்பு அந்த கூட்டத்துல இல்ல, அது வேற எங்கோ அமைதியா இருக்குன்னு நமக்கு சுட்டி காட்டுறாரு.
அப்படின்னா இறைவன் உண்மையா எங்கதான் இருக்காரு? அந்த ரகசியம் இலந்தை மரத்துல ஒளிஞ்சிருக்கு.
இதோ அந்த ரகசியம் இப்போ வெளிச்சத்துக்கு வருது. அந்த வாக்குல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு, இறைவன் கருவறையில மட்டும் இல்ல, ஆனால் ஈசனோ இங்கு இந்த மரத்தடியில அமர்ந்து கொண்டிருப்பான் அப்படின்னு. ஆமாங்க, அந்த புனித தலவிருட்சமான இலந்தை மரத்தடியில தான். இதுதான் அகத்தியர் நமக்காக வச்சிருந்த அந்த பெரிய ரகசியம்.
அப்போ இந்த தலவிருட்சம்னா என்ன? அது சும்மா ஒரு மரம் கிடையாதுங்க. ஒரு கோவிலோட உயிருள்ள ஆன்மா மாதிரி. ஒரு கோடி மரத்துல எப்படி ஒரு கோவிலோட சக்தி எல்லாம் ஒன்னு சேருதோ, அதே மாதிரி அந்த இடத்தோட ஒட்டுமொத்த தெய்வீக சக்தியும் அதோட ஜீவனுமே அந்த மரத்துல தான் இருக்குன்னு ஒரு நம்பிக்கை. சொல்லப்போனா உத்தரகோசமங்கையோட ஆன்மாவே இந்த இலந்த மரம்தான்.
சரி, இப்ப நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த பெரிய ரகசியத்தை இப்ப நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கப்புறம் என்ன? இது வெறும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு தகவல் மட்டும் இல்லைங்க, இது நமக்கான ஒரு நேரடி அழைப்பு.
அகத்தியர் நமக்கு ரொம்ப கஷ்டமான சடங்கையோ கடினமான பாதையோ காட்டல. ரொம்ப ரொம்ப எளிமையான நேரடியான ஒரு வழியை தான் காட்டுறாரு. அவரோட வாக்குல என்ன சொல்லியிருக்குன்னா, அவ்விடத்தில் நீங்கள் நிச்சயம் அமருங்கள் அங்கு சென்று. முத படி உத்தரகோசமங்கைக்கு போங்க. ரெண்டாவது, அந்த புனிதமான இலந்தை மரத்தை கண்டுபிடிங்க. மூணாவது, வேற எதுவும் செய்ய வேணாம், அங்க அமைதியா பக்தியோட உட்காருங்க. அதுவே இறைவனை நேரடியா உணர்றதுக்கான வழின்னு சொல்றாரு.
அப்போ இந்த முனிவரோட செய்திங்கிறது ஒரு ஆழமான அழைப்பு. ஏதோ ஒரு சடங்க தூரத்துல இருந்து வேடிக்கை பாக்குற ஒரு ஆளா இல்லாம, உயிருள்ள ஒரு ஆன்மீக உண்மைய நீங்களே நேர்ல அனுபவிக்கிற ஒருத்தரா மாறுங்கன்னு நம்மள கூப்பிடுது. இது சும்மா பாக்குற விஷயம் இல்ல, உணர்ற விஷயம்.
உண்மையான தெய்வீக இருப்பு பெரிய பெரிய சடங்குகள்ல மட்டும் இல்ல, நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அமைதியான இடங்கள்ல தான் இருக்குங்கிறத இந்த விஷயம் ரொம்ப அழகா நமக்கு விளக்குது. இந்த உண்மைய மனசுல வச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில அந்த தெய்வீக இருப்ப நீங்க எங்க தேடுவீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.